நடந்த விஷயத்தினால பாதிக்கப்பட்டிருக்கிறது காவேரியும் அவங்க ஃபேமிலியும் தான். இந்த சுச்சுவேஷனை யூஸ் பண்ணி நீங்களும் ஏதோ பாதிக்கப்பட்ட மாதிரி பேசாதீங்க. இது எங்க பிரச்சனை, எதா இருந்தாலும் நாங்க பாத்துக்கிறோம். இனிமே இந்த வீட்டில் யாரும் காவேரி கிட்ட இதை பத்தி பேச வேணாம், பேசவும் கூடாது.
அப்படி நாங்க பேசினா உடனே நீயும் இவ்வளவு வீட்டை விட்டு போயிடுவீங்க அதானே?
ஷோ சித்தி ப்ளீஸ், நான் தான் இதை பத்தி பேச வேணாம்னு சொல்லிட்டேன்ல. ஏற்கனவே அவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணிட்டு வந்தது எங்களுக்கு டயர்டாக இருக்கு. நான் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கணும். வா காவேரி,
சாரி, நடந்த விஷயங்கள்ல நீங்க வருத்தமா இருப்பீங்கன்னு எனக்கு புரியுது. ஆனா நாங்க எதுவுமே வேணும்னு பண்ணல.
நீ வா காவேரி, போவோம் வா.
ஆனா உன்ன மாதிரி ஒரு ஆளை கல்யாணம் பண்ணி என் பேரன் தினமும் கத்தி மேல நடக்கிற மாதிரி ஒரு வாழ்க்கையை வாழ்றான் பாரு, அதை நினைச்சுதான் எங்களுக்கு வேதனையா இருக்கு. கன்றாவி, என்ன மாதிரி குடும்பத்துலடா பொண்ணு எடுத்திருக்க? இப்படி ஒரு குடும்பத்துலதான் நம்ம பொண்ணு எடுத்து வச்சிருக்கோமா?
ஏற்கனவே நீ ஃபீல் பண்ண பல காரணங்கள் இருக்கு. இப்போ இந்த காரணமும் சேர்ந்துருச்சுல்ல.
அவங்களுக்கு எப்படிங்க இந்த விஷயம் தெரிஞ்சிருக்கும்?
ம், அதான் எங்கள் சித்தப்பா இருக்காரு. அந்த ஆள் ஒருத்தர் போதாத இந்த விஷயத்தை கேதர் பண்ணுறதுக்கு? இந்த பசுபதி, ராகினி யாராச்சும் சொல்லியிருப்பாங்க. அவங்க பேசுனதெல்லாம் நீ பெருசாக எடுத்துக்காத.
அவங்க பக்கம் இருக்கிற நியாயமே எனக்கு புரியுது. உங்க லெவலே வேற. எங்க வீட்ல இருந்து மாத்தி மாத்தி தினம் தினம் புதுசு புதுசா ஒரு பிரச்சனை கிளம்பிட்டே இருக்கு. அது எல்லாமே உங்களை தானே அஃபெக்ட் பண்ணுது. இருக்கிற வேலையெல்லாம் விட்டுட்டு நீங்க ஏன் பின்னாடியே சுத்துறீங்க?
ஏய் இந்த பார், நீ என் பொண்டாட்டி. உனக்கு ஒரு பிரச்சனைனா நான் இல்லாம நான் இருப்பேன் காவேரி. நீ தேவையில்லாம இதெல்லாம் போட்டு யோசிச்சுட்டு இருக்காத. ஏ, மறுபடியும் மறுபடியும் இந்த விஷயத்துல உனக்கு ஆறுதல் சொல்லிக்கிட்டே இருக்கணுமா? நடந்துருச்சு விட. இனி நடக்க போறத பத்தி யோசிப்போம். நான் திரும்பவும் சொல்றேன், எந்த பிரச்சனையா இருந்தாலும் சரி, எதுவா இருந்தாலும் சரி, we will face it together. போ, போய் ஃப்ரெஷ்அப் ஆயிட்டு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வா. போ.